அதாவது தமிழ் தரப்பிலே ஒரு வேட்பாளரை தமிழ் சமூகம் நிறுத்தியிருக்கிறது. இதில் முதலாவது நோக்கம் என்னவென்றால், எங்களுடைய ஒற்றுமையை பலமாக்குகின்ற, மக்கள் சக்தியாக மாற்றுகின்ற, இனிவரும் காலங்களிலே போராட்டமாக இருக்கலாம், எங்களுடைய நிலங்களை பறிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களாக இருக்கலாம், எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய தேசத்திலே நடைபெறுகின்ற இந்த எங்களுடைய பூர்வீகத்தை ஒழிக்கின்ற, வரலாற்றை சிதைக்கின்ற வகையிலே எந்த வழியிலும் அது வருகின்ற போது அதை தட்டி கேட்கின்ற மக்கள் சக்தியோடு செயல்படுகின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். உண்மையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு மக்களுடைய அரணாக மாற முடியாத ஒரு சூழலிலே, அது இன்றைக்கு சுக்குநூறாக இருக்கின்ற இந்த நிலையிலே எங்களுடைய மக்கள் கோபங்கொண்டவர்களாக தங்களுடைய வாக்கு உரிமையை பல பேருக்கும் எங்களை தண்டிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய வாக்குகளை பறந்து போட்டதன் காரணமாக 10 ஆசனங்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெற்றது. ஆனால் எங்களுடைய மக்களுடைய ஏக்கம் இந்த ஒற்றுமையான சூழலை, தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு அணியிலே வர வேண்டும் என்ற அந்த ஆசை, அந்த வேட்கை எங்களுடைய மக்களுடைய சிந்தனையிலே அது ஒரு சந்தோஷமான செயல்பாடாக மாற வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு ஒன்றாக இணைந்திருக்கிறோம். இந்த ஒற்றுமை தொடர்ந்து இந்த தேர்தல் முடிந்த பின்பு கலைந்து போகிற ஒற்றுமை அல்ல. 7 கட்சிகள், 7 பொது கட்டமைப்பை சார்ந்தவர்கள் இதிலே அணி திரண்டிருக்கிறோம். எங்களுடைய கதவுகள் திறந்திருக்கிறது. தமிழரசு கட்சியும் இதுக்குள்ளே வர வேண்டும் என்று வரவேற்கின்றோம். அவர்கள் தங்களுடைய அந்த நிலைப்பாடுகளை தங்களுக்குள் முரண்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சூழலை மாற்றி இந்த கட்டமைப்புக்குள் வருவதென்பது மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது.
ஆகவே அவர்களும் இதிலே ஒன்றிணைக்கின்ற போது ஒரு பலத்தை நாங்கள் பெற முடியும். சில பேர் கேட்கிறார்கள், இந்த தேர்தலிலே வாக்குகளை போட்டால் ஒன்றுமே நடக்காது தானே, இவர் வெல்லப்போவது தானே, வெல்லப்போவது இல்லைத்தானே என்று சொல்லுகிறார். நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், இந்த வேட்பாளர் நிறுத்தப்பட்டது ஒரு ஜனாதிபதியாக வேண்டுமென்ற நோக்கத்தோடு நிறுத்தப்படவில்லை எனது அன்பிக்கினியவர்களே. நான் சொன்ன அந்த ஒற்றுமையை, பலத்தை மக்களுடைய சக்தியாக மாற்றுகின்ற ஒரு வழியை கையாளுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்துகின்றோம். இரண்டாவது விடயம், எங்களுடைய மக்கள் வலி சுமந்த மக்கள், இன்றைக்கும் நெஞ்சிலே தங்களுடைய வலிகளை சுமந்து நடமாடிக்கொண்டிருக்கிறார். இந்த தேசத்திலே துப்பாக்கி சத்தம் இல்லையே ஒழிய அத்தை போரிலே நாங்கள் கண்ட அத்தனை அனுபவங்களையும் நாங்கள் சந்தித்து வருகிறோம். அவை எங்களுடைய இந்த வலி என்பது முள்ளி வாய்க்காலிலே நாங்கள் இந்த எங்களுடைய சொந்தங்களை கூட்டி அடுத்த பக்கம் வருகின்ற போது தகப்பன் தாயை குடும்பமாக கையை பிடித்து அழைத்து வருகின்ற போது அந்த குடும்பத்தின் கண் முன்னாலே குழந்தை இறக்கிறாள், அந்த குடும்பத்தின் கண் முன்னாலே தாய் இழக்கப்படுகிறார், அந்த குடும்பத்தின் கண் முன்னாலே தந்தை படுகொலை செய்யப்படுகிறார். இந்த தமிழர்களுடைய பண்பாடு, ஒருவர் இறந்தால் அவரை அடக்கம் பண்ணுகின்ற மரபை கொண்டவர்கள் நாங்கள். ஆனால் முள்ளிவாய்க்காலிலே என்ன நடந்தது? குழந்தை இறந்தவுடன் அதை கடந்து ஓடுகின்ற ஓட்டம் காணுகின்ற தகப்பன் இறந்தால் அதை அடக்கம் பண்ண முடியாத ஒரு சூழலிலே நாங்கள் அந்த வலியை இன்றைக்கும் சுமந்து கொண்டு இருக்கிறோம் எனது அன்பிக்கினியவர்களே. காணாமல் போனவர்கள் இந்த முள்ளிவாய்க்காலிலே கண்முன்னே ஒப்படைத்திருக்கின்ற அந்த சூழலிலே இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கின்ற காணாமல் போனவர்களுடைய தாய்மார்கள் இன்றைக்கு இறந்து கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் கண்முன்னே ஒப்படைக்கப்பட்ட அந்த குழந்தைகள் எங்கே என்று ஏக்கத்தோடு இருக்கிறார்கள். அந்த வலியை நாங்கள் இன்றைக்கும் சுமந்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு விடயமாக நாங்கள் சொல்ல முடியும். ஆனால் நாங்கள் இந்த தேர்தலிலே ஒற்றுமையாக வாக்களித்தால் எப்படி ஆயுத முனையிலே சிங்கள தேசத்தை நாங்கள் பணிய வைத்தோமோ அதே போல மக்கள் சக்தியான உங்களை கொண்டு இந்த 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 இலங்கை தென்னிலங்கை அரசியல்வாதிகளையும் அரசையும் திரும்பி பார்க்க வைக்க முடியும் என்பது இந்த தேர்தலினூடாக நாங்கள் புகட்டப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது.
சில பேர் கேட்கிறார்கள் என்னிடம், அவர் 5 லட்சம் வாக்குகளை பெற்றால் அந்த வாக்குகளுக்கு பிறகு என்ன நடக்கும், ஒன்றும் இல்லையே, நீங்கள் அரசாங்கத்தோடு எப்படி பேச முடியும் என்று கேட்கிறார். நான் சொன்னேன், வலி சுமந்த மக்கள் நியாயத்தை கேட்பதற்கான வாக்குகளை இட்டிருக்கிறார்கள். மக்கள் சக்தியை மீறுவதற்கு ஆயுத சக்தியும் அதற்கு முன்னுக்கு நிற்கின்ற வாய்ப்பில்லை. ஆகவே மக்கள் வெள்ளம், மக்கள் பலம் எங்களிடம் வருகின்ற போது அந்த மக்கள் பலத்தை வைத்து இந்த தென்னிலங்கை சக்திகளை எங்களுடைய காலடியிலே கொண்டு வந்து நிறுத்த முடியும். அதுதான் இந்த மக்களுடைய ஒற்றுமையை, மக்களுடைய எழுச்சியை, மக்களுடைய வாக்குகளை நாங்கள் கேட்டு நிற்கிறோம். ஆகவே நாங்கள் யார் என்ன சொன்னாலும் இலங்கை அரசாங்கத்துக்கும் நாங்கள் பயப்பட்டவர்கள் அல்ல, உலக நாடுகளுக்கும் நாங்கள் இனி பயப்பட போவதில்லை. எங்களுடைய மக்கள் சக்தி, எங்களுடைய மக்களுடைய உரிமை, எங்களுடைய மக்களுடைய அரணாக இந்த கட்டமைப்பிலே மக்கள் மாறுகின்ற போது நிச்சயமாக அது சிங்கள தேசம் மட்டுமல்ல, உலக நாடுகளும் எங்களை திரும்பி பார்க்க வைக்க முடியும் என்பது இந்த தேர்தலிலே நாங்கள் காட்டியாக வேண்டும். ஒவ்வொரு தமிழனும் தன்னுடைய வாக்குகளை சங்கு சின்னத்திலே இட வேண்டும் என்பது இந்த வலி சுமந்த ஒவ்வொரு தமிழனும் அதிலே வாக்குகளை போட வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு உணர்வுபூர்வமாக முடிவெடுத்தாக வேண்டும். அப்படி எடுக்கின்ற போதுதான் இந்த உலகத்துக்கும் தென்னிலங்கைக்கும் நாங்கள் சொல்ல முடியும், நாங்கள் ஒரு அணியிலே அணிதிரண்டிருக்கிறோம். எங்களுடைய மக்கள் தங்களுடைய வலி சுமந்த அந்த விடயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தென்னிலங்கை சக்திகளை மீண்டும் திருப்பி எங்களை பார்க்க வைக்கின்ற, எங்களிடம் பேச வைக்கின்ற வாய்ப்பை நாங்கள் உண்டு பண்ண வேண்டும். ஆகவே 5 லட்சம் வாக்கெடுத்தால் நிச்சயமாக அவர்களை பேச வைக்க முடியும். அவர்களை நாங்கள் எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்விலே கொண்டு வந்து மேசையிலே இருக்க வைக்க முடியும். ஆகவே மக்கள் சக்திக்கு யாருமே தொடர்ந்து இருக்க முடியாது. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த அறகலை, அந்த மக்கள் சக்தி ஒரு ஜனாதிபதியை ஓட ஓட விரட்டியது. அந்த மக்கள் சக்தி ஜனாதிபதியை ஓட விரட்டு மட்டுமல்ல, எல்லா இடத்திலும் அலையலையாக இளைஞர்கள் யுவதிகள் திரண்டெழுந்தார்கள். அந்த சந்தர்ப்பம் அந்த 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 சந்தர்ப்பம் இப்பொழுது எங்களிடம் உருவாகி இருக்கிறது. எனது அன்பிற்கினியவர்களே, இளைஞர்கள் யுவதிகள் இதிலே அணிதிரளுங்கள், இணைந்து கொள்ளுங்கள். ஒரு அருகலை எப்படி ஒரு நாட்டை புரட்டி போட்டதோ அதே போல எங்களுடைய தேசத்திலே இனப்பிரச்சனை இருக்கிறது, அது தீர்க்கப்பட வேண்டும். கண்முன்னாலே ஒப்படைக்கப்பட்ட அந்த உறவுகளை பலி கொண்டவர்கள் சர்வதேச நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட வேண்டும். ஐநாவிலே சொல்லுகின்ற அந்த தீர்மானங்கள் அத்தனையும் எங்களுடைய மக்கள் சார்ந்த ஐநாவின் கதவை தட்டிய எங்களுடைய போராளிகள், பொதுமக்களுடைய அந்த ஏக்கம், அந்த விடுதலை வேட்கை எங்களுடைய மக்களால் இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சிங்கள தேசத்தையும் உலக நாடுகளையும் திருப்பி பார்க்கின்ற சக்தியாக எப்படி ஒரு இராணுவ, எப்படி ஒரு போராளி, எப்படி ஒரு பொதுமகன் தன்னுடைய குடும்பத்தை, எங்களுடைய இனம் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று நினைத்து மரித்தானோ, இன்றைக்கு உயிரோடு இருக்கின்ற நாங்கள் எத்தனை பேரும் அவர்களுடைய லட்சியத்தை சுமந்தவர்களாக வருகிற தேர்தலிலே சங்கை சின்னத்துக்கு வாக்களித்து இந்த இறந்த மரித்த தியாகிகளுக்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்கிறோம், நாங்கள் எல்லோரும் ஒரு அணியிலே இருக்கிறோம். ஆகவே தென்னிலங்கையும் உலக நாடுகளும் எங்களை பார்க்க வைக்கின்ற, எங்களுடைய காலடியிலே பணிய வைக்கின்ற வாய்ப்பை நிச்சயமாக நாங்கள் இனிவரும் காலங்களிலே செய்வோம் என்ற உறுதிமொழியை இந்த தேர்தலின் ஊடாக எங்களுடைய மக்கள் காட்டுவார்கள். இந்த தேர்தலின் ஊடாக கூடுதலான வாக்குகளை எங்களுடைய வேட்பாளர் சங்கு சின்னத்திலே எடுப்பார் என்ற அந்த நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய போராளிகளாக, மரித்த பொதுமக்களாக, காணாமல் போன கண் முன்னாலே ஒப்படைக்கப்பட்ட காணாமல் போன குடும்பங்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த தேர்தலிலே உங்களுடைய பரப்புரைகளை உங்களுடைய கிராமத்திலே, அயல் கிராமத்திலே செய்யுங்கள். இந்த வாக்குகளை போட வையுங்கள். அப்படி போட வைக்கின்ற போது உண்மையிலே இந்த உலக நாட்டையும் இந்த தென்னிலங்கையிலே அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் எங்களுடைய காலடியிலே பணிய வைக்கலாம் என்பது வரலாறு சுட்டிக்காட்டி இருக்கிறது. எங்கள் முன்னாலே அருகலை அறகலை என்ற போராட்டம் சுட்டிக்காட்டி இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய இனப்பிரச்சனையை இந்த மக்கள் சக்தியோடு வென்றெடுப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.